Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ரம்ஜானுக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம நாச்சியார்ஸில் பார்க்க போகிறோங்க. ஸோ பட்டு மாதிரி இருக்கணும், கிராண்டாக இருக்கணும், புது வெரைட்டியாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்டான ஒரு கலெக்ஷன் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் புது புதுசாக இப்போ நிறையா வந்து வெரைட்டிஸ் இறங்கிக்கிட்டே இருக்காங்க நம்ம நாச்சியார்ஸில். அந்த வகையில் டெய்லி ஒன்று ஒன்று இல்லைங்க, ரெண்டு ரெண்டு மூணு மூணுன்னு நம்ம டெய்லி ஒரு வெரைட்டி புதுசு புதுசாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ அந்த வகையில் வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்குறது தங்க பாக்ஸ் பேட்டர்ன் கலெக்ஷனுங்க. ஸோ இது வந்து அந்த தங்க கம்பியில் வந்து உங்களுக்கு இந்த பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க தங்க ஜரியில். அதனால தான் இதுக்கு வந்து தங்க பாக்ஸ் சாரின்னு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஜரியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சக்கரா ஜரி சாரி ஃபுல்லாமே ஒரே கலரில் வரலங்க, எல்லா கலர் ஜரியும் வருது. ஸோ இது மல்டி ஜரி சாரீங்க. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ளூ ஜரிகை இருக்குது, pink copper zari, blue copper zari, green copper zari, அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த ப்ளூ இருக்குது, பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது, லைட் கோல்டு இருக்குது, சில்வர் இருக்குது. ஸோ எல்லா ஜரியுமே உங்களுக்கு வந்து சேருது பாருங்கள். முந்தானேலேயும் அதே மாதிரி அந்த மீனா புட்டாஸ் மாதிரி கலர்ட் ஜரி வந்து உங்களுக்கு எல்லா சைடுமே வருது. ரொம்ப நல்லா இருக்குங்க அந்த சாரீ பார்க்குறதுக்கே. ஸோ உங்களுக்கு வந்து சாரீ ஃபுல்லாமே அந்த கோல்டன் ஜரியில் வந்து அந்த பாக்ஸ் பேட்டர்னும் கொடுத்துருக்கனால இது தங்க கம்பி பாக்ஸ் சாரீஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இது எல்லாமே புதுசு புதுசாக ஒவ்வொரு வெரைட்டியில் வந்து சாரீ கலெக்ஷன் இறங்கிட்டே இருக்காங்க. எல்லா கறி எல்லா ஜரிகையிலையுமே நம்ம ஒவ்வொரு ச வெரைட்டி பார்க்குறோம் இல்லையா? இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலர் ஜரியும் ஒரே சாரியில் கொண்டாந்துருக்காங்க. ரொம்ப சட்டிலாக இருக்குது. கலர்ட் பார்டர் வருது டபுள் சைடு உங்களுக்கு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அழகான வயலட் வித் பிங்க் காம்பினேஷன். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா பளிச் பிங்க் முந்தானை, முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி டபுள் சைடு பார்டர் வந்துடுது. முந்தானைக்கு மேட்ச் ஆகிற ஆகிற மாதிரி அதே பிங்க்கில் தான் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக வயலட்டில் கொடுத்துட்டு அந்த தங்க கம்பி வந்து உங்களுக்கு ஜரி கொடுத்துருக்காங்க பாக்ஸ் பேட்டர்னில். அது போக இந்த பாருங்கள் கலர் ஜரி வயலட்டில் இருக்குது, அதுக்கப்புறம் ப்ளூவில் இருக்குது, அதுக்கப்புறம் கோல்டன் ஜரி இருக்குது, சில்வர் ஜரி இருக்குது, காப்பர் ஜரி இருக்குது, எல்லா ஜரியும் கொடுத்துட்டாங்க. இதாங்க ப்ளவுஸு இந்த இருக்குது பாருங்கள். ஸோ ப்ளவுஸ் நல்லா கிராண்டாகவே கொடுத்துருக்கறனால நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் எந்த ஆரி ஒர்க்கு, மிரர் ஒர்க்கு, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒர்க் வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன்னா ப்ளவுஸே உங்களுக்கு கிராண்டாக தான் இருக்குது அப்படின்றனால நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஒரு சாஃப்டி சில்க் மாதிரி ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. ஸோ நிறையா நம்ம சாஃப்டி சில்க் கலெக்ஷன்ஸ்லேயே பார்த்துருக்கோம். ஸ்டார்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கோல்டன் ஜரியில் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து வந்து காப்பர் ஜரி வந்துச்சு, அதுக்கப்புறம் பிங்க் காப்பர் ஜரி வந்துச்சு, அதுக்கப்புறம் ப்ளூ காப்பர் ஜரி வந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொன்றா மா மாறி மாறி வந்துகிட்டே தாங்க இருக்குது. டபுள் ஜரிலாம் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது கோல்டன் ஜரியும் காப்பர் ஜரி இருக்கிற மாதிரி, கோல்டன் ஜரியும் சில்வரும் இருக்கிற மாதிரி, காப்பரும் சில்வரும் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி இத்தனை கலர் ஜரியெல்லாம் ஒரே சாரியில் இன்றைக்கி தாங்க பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே new arrivals ஆஃப் நாச்சியார்ஸ். இந்த ரம்ஜானுக்கு புது வெரைட்டியாக என்ன கலெக்ஷன்ஸ் வாங்கலாம் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து பிங்க் பேக்ரவுண்டில் முந்தான பார்டர் ப்ளவுஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும் பாருங்கள். ப்ளூவில் கொடுத்து ப்ளூவில் வந்து ஃபுல்லாக கோல்டன் ஜரி வந்திருக்கு. அதுக்குள்ளே மீனாக்காரி மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டியாக கலர் ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ப்ளவுஸுங்க. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் காம்பினேஷன் கான்ட்ராஸ்ட்டாக வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது முந்தான ப்ளவுஸ் பார்டர் ஒரு கலர்லையும் சாரீ பேக்ரவுண்ட் ஒரு கலர்லையும் வர மாதிரியான சாரீ கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா சாரீஸுமே. ஸோ பட்டுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கிராண்டான அக்கேஷன், முக்கியமான ஃபெஸ்டிவல், நம்ம வந்து நல்லா கிராண்டாக தெரியணும் அப்படின்னா நிறைய பேர் விரும்பி எடுக்கிறது வந்து பட்டு சாரீங்க. ஸோ பட்டு சாரீக்கு இந்த மாதிரி நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் வந்துருச்சு. அந்த வகையில் இப்போ பார்த்துருக்க இந்த சாரீ சாஃப்டி கலெக்ஷன் ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். சாஃப்ட்லேயே ஒரு புதுமையான ஒரு இனோவேஷன் என்னென்னா எல்லா ஜரியும் வர மாதிரியான ஒரு இனோவேட்டிவான ஒரு டிசைன் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு புதுமை ஒவ்வொரு டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாச்சியார்ஸில் ஒரு புதுமை கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கி புதுமை ஒரு இனோவேஷன் என்ன டிசைன் கொண்டு வந்திருக்காங்கன்னா எல்லா ஜரியும் வந்து வந்திருக்கக்கூடிய இந்த பேட்டர்னுங்க. சில்வர் ஜரி வந்திருக்கு, க்ரீன் ஜரி வந்திருக்கு, அப்புறம் காப்பர் ஜரி வந்திருக்கு, ப்ளூ ஜரி வந்திருக்கு, பிங்க் ஜரி வந்திருக்கு. ஸோ எல்லா ஜரியுமே இருக்கிற மாதிரியான சாரீஸ் தான் இது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரெண்டியாக வந்து வியர் பண்ணணும், புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் வியர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டபுள் கலர் காம்பினேஷன்ஸில் தான் இந்த சாரீ இருக்குது. ஜரிகை வந்து பார்த்திங்கன்னா நிறையா மல்டி ஜரிகையில் ஒரு புது அரைவல்ஸ் ஆஃப் நாச்சியார்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு சாரியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் அப்படியே இந்த சாரியோட பிக்சர் கிளியர் கிளியராக தெரியிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். இன்னும் நிறைய பேர் வந்து சேனலோட நம்பருக்கு கால் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதனால் நான் வந்து சில பேர் கால் பண்ணும்போது இது சேனல் நம்பருங்க, இன்னொரு நம்பர் இருக்குது, அதுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ ப்ளீஸ் நீங்கள் வந்து சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இல்லைனா வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த இந்த ஃபோட்டோவை அனுப்பிச்சி விட்றீங்கன்னா அவங்க வந்து பார்ப்பாங்க. அந்த செக்ஷனில் போய் என்கொயரி பண்ணுவாங்க. உங்களுக்காக கஸ்டமர் கேர் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. அவங்க வந்து போய் செக் பண்ணுவாங்க, இந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு அவைலபிள் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட இன்டிமேட் பண்ணுவாங்க. அவைலபிள் இல்லைனா அந்த பேட்டர்னில் வேறு என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு சாரீ கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்கள்ட்ட நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. சாரீ கலர் என்ன, அது பிக்சர் அனுப்புங்க. இல்லை வீடியோ கால் பண்ணி கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டீட்டெயில்டாக உங்களுக்கு என்கொயரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரேட் எல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷன். இதுக்கு முன்னாடி ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷன் பார்த்தோம்ல, அது க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷனுங்க. அதே சாரீ தான், கலர் மட்டும் தான் உங்களுக்கு வேரி ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தங்க பாக்ஸ் பேட்டர்ன் சாரீஸ். இதில் மல்டி ஜரி வரக்கூடிய ஒரு புது அரைவல்ஸ் ஆஃப் நாச்சியார்ஸ். அடுத்து பாருங்கள், க்ரீன் முந்தான, green border, green blouse. Saree background வந்து பார்த்திங்கன்னா ப்ளூவில், அதாவது இங்க் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. டார்க்கர் ஷேட்னால அந்த உங்களுக்கு ஜரி ரொம்ப அழகாக பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். ப்ளூ ஜரி, க்ரீன் ஜரி, சில்வர் ஜரிலாம் ரொம்ப அழகாக தெரியுது. இது வந்து முந்தானுங்க. முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் இது.
டபுள் சைடு பார்டர் வந்துடுது. நல்லா கிராண்டியராக இருக்கும் உங்களுக்கு. ப்ளவுஸ் முந்தான மாதிரியே நல்லா கிராண்டாக இருக்கும். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா new arrivals. உங்களுக்கு வந்து பாக்ஸ் பேட்டர்னில் சாரீ ஃபுல்லாக கோல்டனில் பாக்ஸ் பேட்டர்னில் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே மல்டி கலர் ஜரி வருது. ஸோ சாஃப்டாக இருக்கும். இந்த சாரி ரேட் பார்த்துடலாம். ஆயிரத்தி அறநூற்றி எழுபதுங்க. So thousand six hundred and seventy rupees இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே ஒரு சாரீ கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நியூ டிசைன், நியூ கலெக்ஷனுங்க. ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் கண்டிப்பாக நம்ம வந்து புது டிசைனை தான் சாரீ வியர் பண்ணணும்னு நினைப்போங்க. யாராச்சும் சரி பழைய மாடல் எடுத்து கட்டிட்டு போகணும்னு நினைப்போமா? கண்டிப்பாக கிடையாதுங்க. புதுசாக என்ன வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி புதுசாக என்ன வந்திருக்கு அப்படின்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு புதுசாக உங்களுக்கு இந்த தங்க பாக்ஸ் பேட்டர்ன் சாரீ வந்திருக்கு. ஸோ ட்ரை பண்ணுங்கள். மல்டி கலர் ஜரியோட சூப்பராக வந்திருக்கு. அடுத்த கலர் பார்க்கலாம். இது வந்து சிந்தாமணி ப்ளூவில் வந்து உங்களுக்கு பார்டர் முந்தான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட பேக்ரவுண்ட் வந்து உங்களுக்கு அழகான ஒரு பிங்க்கில் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த சாரியோட முந்தான இது சிந்தாமணி ப்ளூவில் வந்து முந்தான பார்டர் ப்ளவுஸ் கொடுத்துட்டு வாடாமல்லி பிங்க் வந்து உங்களுக்கு சாரீ பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ சிந்தாமணியும் வாடாமல்லியும் கலந்த சாரீ தான் இது. ஸோ உங்களுக்கு இந்த கலர்ஸ்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ ஏதாச்சும் நான் கலர்ஸ் வந்து மென்ஷன் பண்ணுறது தப்பாக மென்ஷன் பண்ணேன்னா எனக்கு சொல்லுங்கள். இப்போ ஒரு கிளியர் வியூ பார்த்துருவோம். ஒரு சாரியாச்சும் ஃபுல் வியூ ஓப்பன் பண்ணி காட்டுங்கன்னு இருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஜரிகை நல்லா தெரியும். பாருங்கள், மல்டி கலரில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு இந்த ஜரிகை. இப்போ உங்களுக்கு கிளியர் வியூ தெரியுது பாருங்கள். ஸோ நம்ம கிளியர் வியூ பார்க்கும் போது தாங்க நிறைய பேர் வீடியோ முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஓரமாக வந்துட்டோம். ஏன்னா எல்லாருமே ரம்ஜானுக்கு வந்து மும்முரமாக சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஸோ கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் நேராக வந்து வாங்க முடியலனாலும் ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மதுரையில் இருக்கீங்கன்னா வாங்க, கிளம்பி வாங்க. மதுரை கீழவாசல் விளக்குத்தூண்னு சொல்லுவாங்க. சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். இதில் பாருங்கள் என்னென்ன ஜரிகைலாம் இருக்குன்னு. ப்ளூ இருக்குது, பிங்க் இருக்குது, காப்பர் இருக்குது, கோல்டன் இருக்குது, சில்வர் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸ் அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் tata, bye bye, see you, take care. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். Bye friends.